மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் திருப்பாவை திருவெம்பாவை இசைப்பள்ளி சார்பில் எழுபத்தொன்றாவது மார்கழி மாத பாவை விழாவை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி திருவிளக்கு வழிபாடு. மதுரையில் திருப்பாவை திருவெம்பாவை இசைப்பள்ளி சார்பில் எழுபத்தொன்றாவது ஆண்டு மார்கழி பாவை விழா டிசம்பர் பதினாறாம் தேதி துவங்கியது. இவ்விழாவையொட்டி டிசம்பர் பதினைந்து தேதி காலை ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணிக்கு அம்மன் சன்னதி சிருங்கேரி சங்கர மடத்தில் மகா கணபதி ஹோமம், ருத்ரம் நவக்கிரக ஹோமம், சுமங்கலி பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து டிசம்பர் பதினாறாம் தேதி மாலை உலக நன்மை வேண்டியும் பெண்கள் நலன் கருதியும் அவர்கள் வாழ்வில் முன்னேற வேண்டியும் மற்றும் எல்லாவித மக்களும் ஒற்றுமையுடன் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் மதுரை காந்தி மியூசியத்தின் வளாகத்தில் வைத்து திருவிளக்கு பூஜை திருப்பாவை திருவெம்பாவை இசைப்பள்ளியின் தலைவி செல்வி விசாலாட்சி தலைமையில் நடைபெற்றது. தொழிலதிபர் மல்லிகை சக்கரவர்த்தி ராகரத்தினம், திருப்பாவை திருவெம்பாவை இசைப்பள்ளியின் தலைவி விசாலாட்சி ஆகியோர்கள் தாய் விளக்கினை ஏற்றி வைக்க அங்கு வந்திருந்த பெண்கள் தங்கள் முன் இருந்த திருவிளக்கில் தீபம் விளக்கேற்றி வழிபட்டனர். பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருந்த ஏராளமான பெண்கள் அம்மன் பாடல்களை பாடி வழிபாடு நடத்தி திருவிளக்கு விழாவில் பெண்கள் சிறுமியர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பாவை திருவெம்பாவை விசைப்பள்ளி சார்பில் பாவை விழா கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பதினைந்து ஆயிரம் திருவிளக்கு வழிபாடு செய்து கின்னஸ் சாதனை படைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. விழா ஏற்பாடுகளை திருப்பாவை திருவெம்பாவை இசைப்பள்ளி பாவை விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
அன்புமிக்க சகோதரிகளுக்கு, மதுரை வாழ் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு எங்கள் இசைப்பள்ளியின் சார்பாக எழுபத்தி ஓராவது ஆண்டு விழாவை வணக்கத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த எழுபத்தோராவது ஆண்டை சிறப்பிக்க வேண்டும் என்று மதுரை காந்தி மியூசியத்தில் ஏழாயிரத்தி நூற்றி எட்டு திருவிளக்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்று பிப்ரவரி மாதம் முதல் ஒரு முயற்சி எடுத்து இன்றைக்கு திருவினை ஆக்கியிருக்கின்றோம். உங்கள் எல்லோருடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு கிடைத்து இந்த வழிபாட்டை சிறப்பாக நடத்துவதற்கு எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்து நன்கொடைகள் வழங்கி பொருட்கள் வழங்கி நீங்கள் எல்லோரும் வந்திருந்து சிறப்பித்து கொடுத்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். யார் யார் என்னென்ன பண்ணியிருக்காங்களோ அவ்வளோ பேருக்கும் நன்றிகளையும் வணக்கங்களையும் உங்கள் பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றோம். இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து அடுத்த எழுபத்தைந்தாவது ஆண்டை நாம் எட்ட வேண்டும் என்று மீனாட்சியை வேண்டிக் கொண்டு எழுபத்தைந்து ஆண்டுகளை சிறப்பிக்க வேண்டும் என்று ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அம்மா கொடுக்க வேண்டும் எல்லோருக்கும் என்று சொல்லி எல்லோருக்கும் வணக்கத்தையும் நன்றியும்.
விழாவுடைய நோக்கம் வந்து மக்கள் வாழ்வு நன்றாக இருக்க வேண்டும். மழை பெய் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்னன்னா மழை இல்லை, மழை இல்லை, அதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் மழை பெஞ்சு இன்னைக்கு ஓஞ்சிருக்கு. இந்த விழாவினுடைய நோக்கம் என்னவென்றால் பெண்கள் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வங்கள் வேண்டும். இதுதான் ரெண்டு ரெண்டு குறிக்கோளும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த திருவிளக்கு வழிபாட்டில். எல்லோருடைய மனதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். பெண்கள் நன்றாக இருந்து நல்ல வாழ்க்கை வாழ்ந்து எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும். பெண்கள் நாட்டிற்கு எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும் என்று சொல்லி அனைத்து பத்திரிகையாளருக்கும் நன்றி. நிறைய ஏழாயிரத்தி எண்ணூறு விளக்கு பூஜை பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் ஏழாயிரத்தி எண்ணூறு விளக்கு பூஜை இங்கேருந்து அமெரிக்காலேருந்து, பாம்பேலேருந்து, மதுரை சுற்று வட்டாரம், மேலூர், ஒத்தக்கடை, எல்லா இடம், ஆண்டிப்பட்டி, எல்லா இடத்துலேருந்து மக்கள் வந்திருக்கின்றார்கள். சேவை அருப்புக்கோட்டையிலேருந்து அறுபது அறுபத்தி மூன்று பெண்கள் வந்து சேவை பண்ணியிருக்கின்றார்கள். இந்த கிரவுண்டு இப்போ கிரவுண்டாக இல்லை. முன்ன நேற்றுக்கு முந்தா நாள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செடியெல்லாம் முளைச்சி அவ்வளோ க்ளீன் பண்ணி ரொம்ப சுத்தமாக்கி நல்லா நமக்கு கொடுத்த அருப்புக்கோட்டை மக்களுக்கு, அகஸ்தியர் உழவார பணி மக்களுக்கு நன்றி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.